Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தொகுதி மறுசீரமைப்பு இது சம்மந்தமாக தான் பெரிய அளவில் விவாதம் ஓடிட்டுருக்கு. இந்திய அளவில் விவாதம் ஓடிட்டுருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, parliament டோட மொத்த எண்ணிக்கை இப்போ இருக்க எண்ணிக்கை வந்துட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் இருக்கிறாங்க ஒட்டு மொத்தமாக வந்துட்டு. இதில் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தோம்னா முப்பத்தி ஒம்பது, புதுச்சேரியில் ஒன்று சேர்த்தா நாற்பது வரும். தமிழ்நாடு மட்டும் முப்பத்தொம்போதுன்னு எடுத்துக்கிடுவோம். இதோட வீதாச்சாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழு புள்ளி ஒன்று எட்டு. அதனால் இந்திய அளவில் வந்துட்டு ஒட்டுமொத்த எம்பிக்களோட பெர்சன்டேஜில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட பெர்சன்டேஜ் வந்து ஏழு புள்ளி ஒன்று எட்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, நீ parliament டில் வந்துட்டு தொகுதி எண்ணிக்கையை வந்துட்டு இப்படியே மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது வந்து தொகுதி எண்ணிக்கை வந்து ஏன்டா இவங்க வந்து என்ன பண்ணலான்ட்டு இருக்காங்கட்டா, இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது வந்துட்டு எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுன்னு உயர்த்தலான் இருக்காங்க. அதை வந்துட்டு உயர்த்திட்டு அந்த தொகுதியை வந்து மறுசீரமைப்பில் என்ன பண்ணலான்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுப்பின்படி பண்ணுறதுங்கிறது வந்து சரியான இது தானேங்க அப்படின்ட்டு நமக்கு மேம்போக்காக பார்க்குறப்ப வந்து அது கரெக்டுன்னு தான் படும். ஆனால் இங்கே நம்ம எதை நம்ம சொல்கிறோன்ட்டா, இந்திரா காந்தி காலத்திலே வந்து தொகுதி மறுசீரமைப்பை பற்றி பேசினாங்க. அப்போ வந்துட்டு என்ன பண்ணாங்க, மக்கள் தொகை வந்துட்டு ஒரு இஷ்டத்துக்கு கண்ணா பின்னான்னு இருக்குது, மக்கள் தொகையை வந்து ஒரு ஒழுங்குக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இவ்வளோ மக்களுக்கு இத்த ஒரு MP அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு கொண்டாந்துட்டு நம்ம மறுசீரமைப்பு பண்ணலாம் அப்படின்ட்டு இந்திரா காந்தி முடிவெடுத்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளோட முதல் கடமைங்கிறது மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டியதுதான். ஏன்னா நமக்கே தெரியும், கடந்த தலைமுறைகளெல்லாம் வந்து ஒரு குடும்பத்திலே வந்துட்டு பத்து பிள்ளை பன்னெண்டு பிள்ளைங்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஏன்னா அப்படிங்கிறப்போ அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னு சொன்னாங்க. அதை வந்துட்டு உண்மையிலே வந்து நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப தீவிரமாக அதை செயல்படுத்துச்சு. ஏன்னா நம்ம நமக்கே தெரியும், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டாந்தாங்க. அந்த ஆணுரைங்கிறது நிரோத் அப்படிங்கிறத கொண்டாந்தாங்க. அதை பயன்படுத்துகிறத பற்றி விழிப்புணர்வு கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படிங்கிற மாதிரி கொண்டாந்தாங்க. அதே வந்து தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாங்க. நான் இப்போ கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேமிலியில் வந்துட்டு ரெண்டாவது குழந்தை பிறந்துட்டாலே வந்துட்டு அடுத்து உடனே வந்துட்டு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனும் பண்ணிடுறாங்க. கையோடு வந்துட்டு பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு தான் வீட்டுக்கே வர்றாங்க. இந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வு. இதை வந்து விழிப்புணர்வு எதுன்னு சொல்கிறோன்னா, இது வந்து உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விஷயங்க. ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைகள் இருக்குன்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு சரியான ஊட்டச்சத்து கொடுக்கணும், சரியான கல்வி கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களோட எதிர்காலம் வந்துட்டு நல்ல வேலை வாய்ப்பு கிடச்சி நல்ல நிலைமைக்கு வருவாங்க. அவங்களோட உடலும் நல்லா வலிமையாக இருக்கும். இப்போ குழந்தைகள் எண்ணிக்கை அதிகமாகும்போது வருமானம் வந்து அதுக்கு தக்கன இல்லாதப்போ வந்துட்டு அவங்களுக்கு சரியான போஷாக்கான உணவு கொடுக்க முடியாது, ஊட்டச்சத்தான உணவு கொடுக்க முடியாது, அவங்களுக்கு தேவையான கல்வி கொடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப வந்துட்டு ஒரு குறைந்த கல்வியோடயே வந்துட்டு அவங்களோட படிப்பு நின்று போயிடும். அதனால் அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காது. அவங்களோட எதிர்காலம் வந்து பெரிய அளவில் சிறப்பாக அமையாது. அதனால் இப்போ குழந்தைகள் எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறப்போ வந்து அது வந்து நல்லபடியாக இருக்கும். நாட்டோட பொருளாதாரமே வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இதை வந்து தமிழ்நாடு கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டு பண்ணிட்டாங்க. வட மாநிலங்கள் இதை வந்து பெரிய அளவில் பண்ணவே இல்லை. அதனால் வந்து அங்கே வந்து மக்கள் தொகை கண்ணா பின்னான்ட்டு தான் இருக்குது. இதுதான் இங்கே வந்து சிக்கலாகுது. ஏன்டா இப்போ தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியை வந்து அப்படியே நாங்கள் வச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நமக்கு இருக்க முப்பத்தொம்போது தொகுதியில் வந்து இன்னும் ஒரு ஏழு எட்டு தொகுதியை குறைச்சிட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வட மாநிலங்களில் இருக்க உத்தரப்பிரதேசம் மாதிரி மாநிலங்கள் வந்து தொகுதிகள் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு நமக்கு வந்து நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய எம்பிக்களோட எண்ணிக்கை வந்து முப்பத்தொம்பது முப்பத்தி ஒன்றா குறைஞ்சிரும். ஏன்னா எம்பிக்கள் எண்ணிக்கை குறையிறதுங்கிறது வந்துட்டு ஏன் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்குறோன்னா, நம்ம பூகோள ரீதியாகவே பார்த்தோன்னா தென் தென் மாநிலங்கள் எல்லாமே பார்த்தோன்னா இந்தியாவில் வந்து ஒரு குறுகலாக வந்திருக்கும். குறுகலான நிலப்பகுதி, மக்கள் தொகை அளவும் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு நம்மளோட எம்பிக்கள் ஒட்டுமொத்த எம்பிக்கள் எண்ணிக்கை கம்மியாகவே இருக்கனாலே இப்போவே நம்மளால் வந்துட்டு parliament டில் வந்துட்டு வலுவாக வந்து குரல் கொடுக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா இதுவே வந்துட்டு இன்னும் வந்து நம்மளோட எம்பிக்கள் எண்ணிக்கை குறைய குறைய பார்த்திங்கன்னா நம்மளோட குரல் வந்து பெருசாக எடுபடவே எடுபடாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து தென் மாநிலங்கள் எல்லாமே மொழிவாரி மாநிலங்கள்ங்கிறதுல உறுதிப்பாடோடு இருக்காங்க. ஏன்னா கேரளாவில் வந்து மலையாளம் தான் மெயின், தமிழ்நாட்டில் தமிழ் தான் மெயின், கர்நாடகாவில் வந்து கன்னடம் தான் மெயின், ஏன்னா ஆந்திராவில் தெலுங்கு தான் மெயின். இப்படிங்கிறதுல உறுதிப்பாடாக இருக்கிறோம். இந்தியை வந்துட்டு கர்நாடகாவில் ஓரளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, ஹிந்தி பேச வச்சுட்டாங்க நிறையா பேர்கிட்ட வந்துட்டு. ஏன்னா மற்ற மாநிலங்களில் இந்த அளவுக்கு வரல. அப்படி இருக்கப்ப ஹிந்தி பேசும் மாநிலங்கள் நிறையா இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நிறையா செல்வாக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து நிறையா சலுகைகளை வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்களோட குரல் மட்டுமே எடுபடுற மாதிரி இருக்குது. இது வந்து உண்மையிலே வந்துட்டு ஒரு ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு விஷயந்தான். எல்லா மாநிலங்களையும் ஒ ஒரே மாதிரி பார்க்கணும். ஒரு மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிஞ்சிட்டனாலே வந்துட்டு அந்த மாநிலங்கள் வந்து புறக்கணிக்கிறது வந்து தவறான ஒரு கொள்கை. அந்த கொள்கையை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயும் வந்து நமக்கு வந்துட்டு ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா நம்ம சைடில் வந்துட்டு பிரதமர்கள் தேர்ந்தெடுத்து போகிறதுங்கிறதே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஏற்கனவே இவ்வளோ சிக்கல்கள் இருக்கப்ப நீங்கள் வந்துட்டு எம்பிக்கள் எண்ணிக்கையை வந்து இன்னும் குறைச்சிட்டிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணுவான், நமக்கு வந்து இவங்க தமிழ்நாடு வந்துட்டு என்றைக்கு இருந்தாலும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ வந்துட்டு இவங்களுக்கு வந்து MP குறைஞ்சிட்டா நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. வட மாநிலங்களில் ஒரு நாலஞ்சு மாநிலங்களில் மட்டும் நம்மளோட பிரச்சாரத்தை வச்சு மூளைச்சலவை பண்ணி அவங்கள மட்டுமே நம்ம வந்துட்டு கைக்குள்ளே போட்டுக்கிட்டாலே போதும், நம்மளோட தொடர்ச்சியாக ஆட்சியை நடத்திக்கிட்டே போயிடலான்ட்டு. அப்போ தமிழ்நாடு வந்து தேவையே இல்லைங்கிற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீ வந்துட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறதெல்லாம் வந்து ரெண்டாவது வச்சுக்கோ. ஏன்டா மக்கள் தொகை வந்து நீ சொன்னதை வந்து சரியாக செயல்படுத்தியிருக்க மாநிலம் தமிழ்நாடு. அதுக்காக வந்து நீ வந்து தண்டனை தர்ற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி எம்பிக்கள் எண்ணிக்கை குறைக்காத.
அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணு, எங்களுக்கு வந்துட்டு இப்போ பிரதிநிதித்துவம் எவ்வளோ இருக்குது, ஏழு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜ் இருக்குது. இதே பர்சன்டேஜ் வந்துட்டு நீ ஐநூற்றி நாற்பத்தி மூணு வச்சுருந்தாலும் சரி, எண்ணூற்றி நாற்பத்தெட்டாக உயர்த்தினாலும் சரி, எம்பிக்கள் எண்ணிக்கையை நீ இந்த ஏழு புள்ளி ஒன்று எட்டு பர்சன்டேஜுங்கிறதுக்கு எத்தனை எம்பிக்களோ அந்த எம்பிக்களை வந்து நீ வந்து எங்களுக்கு கொடு. அதுக்காக நாங்கள் வந்து யூபியை விட அதிகமான எம்பிக்கள் எங்களுக்கு வேணும்லாம் கேட்கல. எங்களோட பெர்சன்டேஜ் என்னவோ அதை நீ கொடு. நாங்கள் வந்து இதை வச்சு நாங்கள் வந்து எங்களோட குரலை வந்து parliament டில் பதிய வச்சுக்கிறோம், எங்களுக்கான திட்டங்களை வந்து நாங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க நியாயமான பேச்சுங்க. ஏன்டா மக்கள் தொகைங்கிறத வந்து நீ வந்து இந்தியா முழுக்க வந்துட்டு எல்லா மாநிலங்கள்லேருந்து அந்த பெர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லை. ஏன்னா இந்த கடந்த முப்பது ஆண்டுகளில் வந்துட்டு நம்மகிட்ட இருந்த விழிப்புணர்வு வந்துட்டு இந்தியா முழுக்க இல்லை. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நல்லா செயல்படக்கூடிய நம்ம மாநிலத்துக்கு வந்துட்டு ஏதோ தண்டனை கொடுக்குற மாதிரி பண்ணுறது வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கவே முடியாது. அதனால் தொகுதி மறுசீரமைப்புங்கிறதுல வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ சொல்கிற மாதிரி ஏழு புள்ளி பதினெட்டு பெர்சன்டேஜ் அந்த இது வந்து குறையாமல் கொடுக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை. அதை வந்து நம்ம எல்லாருமே வலியுறுத்தி சொல்வோம். அதை வலியுறுத்தி சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.